ஹாய்ப்பா, welcome to mummy life style. அம்மா இன்றைக்கி பிக் சைஸில் கிராஸ் கட் கூட ஒன்று போட்டு காமிக்கிறேன். நாலு நாலு ஒயராக எடுத்து போடுவோம்ல, அதுக்கு நான் வந்து 12 வருஷம் ஓட்டுக்கிட்டேன்ப்பா. நார்மல் நாட்டில் வந்து 12 வருஷம் ஓட்டுக்கிறேன். அகலம் வந்து 28 வருஷம் ஓட்டுக்கிறேன். அந்த நாலு நாளாக போடுற மாதிரி ஒரு கூடை போடுவோம்ல கிராஸ் கட்டு, நாலு நாலு ஒயர் எடுத்து போடுற மாதிரி. அதனால் நாம் 4 ஒயர் எடுத்து போடுற மாதிரி தகுந்த மாதிரி நம்ம வரிசையை வச்சுக்கணும். 28 வருஷம், 12 வருஷம் அகலம், 9 அடி நீளம். 28 ஒயர் வந்து 9 அடி எடுத்து வெட்டி 12 வருஷம் அகலம் போட்டிருக்கப்பா. 28 வருஷம் போட்டிருக்கிறேன். கருப்புலேயே போட்டுக்கிறேன், பிளாக் கலரே போட்டுக்கலாம். நம்ம வந்து இடையில கிராஸ் கட் நாலு நாலு ஒயருக்கு வந்து நான் எல்லோ கலர் எடுத்துருக்கிறேன். நமக்கு என்ன தேவையோ பிங்க் கலர் போட்டுக்கலாம். லைட் கலர் பிளாக்குக்கு தகுந்த மாதிரி லைட் கலர் போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி எல்லோ கலர் வந்து அந்த நாலு நாலு ஒயருக்காக வேண்டி கிராஸ்க்கு வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். 12 வருஷம், 28 வருஷம் அகலம், நீளம் 12 வருஷம் அகலம், 9 அடி ஒயர் கணக்கு பண்ணிக்கோங்க. இது வந்து 3 ரோல் கணக்கு செலவாச்சுப்பா. நான் வந்து இடையில கொடுக்குறக்காக வேண்டி எல்லோ கலர் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். நடுவால் ஹோல்ஸ் போட்டு மெதுவாக எடுத்து அந்த ஃபஸ்ட் ஒயர் இருக்குது இல்லைங்களா, அந்த ஃபஸ்ட் ஒயரை நம்ம எடுத்துக்கணும். ஃபஸ்ட் ஒயர்லேருந்து அந்த லாங்குக்கு அந்த எல்லோ கலர் ஒயரை ஜாயின் பண்ணிக்கணும். ஃபஸ்ட் ஒயரில் லாங் எவ்வளோ இருக்கோ அதே அளவு வந்து நம்ம சேமாக வந்து எச்சு கம்மி இல்லாமல் அந்த ஃபஸ்ட் ஒயரில் வந்து எல்லோ கலரை வந்து ஜாயிண்ட் பண்ணிக்கணும். நம்ம ஜாயிண்ட் பண்ணிக்கிட்டு ஒரு 4 முடிச்சு போட்டுக்கலாம்ப்பா. 4 நாட் போட்டுக்கிட்டு மறுபடியும் அந்த நாலாவது கருப்பு ஒயர்லேருந்து மஞ்சள் கலர் ஒயர் அளந்து அதோடு வெட்டி இது பண்ணிக்கணும். மறுபடியும் வந்து மஞ்சள் கலர் ஒயரை அஞ்சாவது நாட்டிலேருந்து ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி நாலு நாலு ஒயராக வெட்டி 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 இடையில பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 எல்லோ 2 எல்லோ மிக்சிங் ஆகி வந்துக்கிட்டே இருக்குது எல்லா வரிசையிலையுமே. நம்ம 4 4 அஞ்சாவது ஒயருக்கு மறுபடியும் ஒருக்கா ஆரம்பித்து அப்புறம் மறுபடியும் 4 வருஷம் போட்டுக்கலாம். 4 வருஷம் போட்டுக்கிட்டு அதையே வளர்த்தி அளந்து நம்ம கட் பண்ணிட்டு தான் மறுபடியும் மறுபடியும் போடணும். கட் பண்ணாமல் நம்ம போடவே முடியாது. 4 வருஷத்துக்கு ஒரு தடவை கட் பண்ணி கட் பண்ணி ஜாயிண்ட் பண்ணி தான் போடணும். அதே வளத்துக்கு நம்ம அளந்து அளந்து நம்ம ஜாயிண்ட் பண்ணி போடணும்ப்பா. இது வந்து கிராஸ் கட் கூட நம்ம பிஸ்கட் நாட்டாகவும் போட்டுக்கலாம். கிராஸு சாதா நாட்டிலே கிராஸு நாட்டும் போட்டுக்கலாம். நம்மளோட இஷ்டம்தான். இது வந்து நான் வந்து 2 வருஷம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக வேண்டி கிராஸ் not சாதா நாட் போட்டுக்கிட்டு மறுபடியும் வந்து இடையில வந்து பிஸ்கட் not போட்டு மறுபடியும் மேலே வந்து முடிக்கிறப்போ நான் வந்து என்ன பண்ணிட்டேன், மறுபடியும் 2 வருஷம் சாதா நாட் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அப்படி போட்டுக்கலாம். 4 வருஷம் 2 வருஷம் நம்ம போட்டுக்கிட்டாச்சு. 2 வருஷத்துக்கு போட்டுக்கிட்டோம் பாருங்களேன். நம்ம எல்லோ கலர் வந்து 2 வருஷம் போட்டுக்கிட்டோம்னா 2 எல்லோவுக்கு நடுவில் 4 ஒயர் கருப்பு ஒயர் இருக்கும் பாருங்களேன். 4 ஒயர் வந்து கருப்பு ஒயர் இருக்குது. அந்த 2 2 ஒயர் எடுத்து நம்ம ஒரு நாட் போட்டுக்கணும். அந்த எச்சு கம்மி இல்லாமல் அளந்து போட்டுக்கணும்ப்பா. பாருங்களேன், கொஞ்சம் கூட கம்மி இருக்காது. ஒரு இல்லைன்னா வந்து எச்சு கம்மியாக இருக்கும் ஒயர் வந்து. அதனால் நம்ம 5வது ஒயர் அளக்கும்போது மறுபடியும் அளந்து அளந்து தான் வெட்ட வேண்டியது வரும். 2 வருஷம் போட்டுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். 2 வருஷம் 4 4 முடிச்சா போட்டுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். குழப்பம் பண்ணாதீங்க. 4 வருஷத்துக்கு ஒருக்கா நம்ம வெட்டி வெட்டி தான் போட வேண்டியது வரும் இந்த கூட, கிராஸ் கூட. இதிலே வந்து நம்ம சாதா நாட்டு போட்டுக்கலாம், பிஸ்கட் நாட்டு உங்களுக்கு போட்டுக்கலாம். கூட இது வந்து இந்த எல்லோ கலர் ஜாயின் பண்ணிட்டோம்னா அப்போ நமக்கு சுற்று ஒயர் வராது. அந்த எல்லோவோட உங்களுக்கு எல்லாமே முடிஞ்சிடும். லாங் ஒயராக தான் நம்ம போட போகிறோம். சுற்று ஒயரு அவ்வளோதான். ஒரு வருஷம் வந்து அந்த எல்லோ கலர் போட்டோம்னா சுற்றி வர நம்மளுக்கு சுற்று ஒயரே தேவையில்லை. வெறும் கூடை மட்டும் நம்ம லாங் ஒயரை வச்சு தான் போட போகிறோம். 9 அடி வெட்டிக்கலாம். அன்றைக்கி வந்து மினி சைஸ் கூடைக்கு வந்து நான் 5 அடி போட்டிருந்தேன். ஒரு மினி சைஸு கூடை போட்டிருந்தேன்ல, அது வந்து 5 அடி தான் வெட்டியிருந்தேன் உங்களுக்கு. அது சூப்பராக வந்துருந்துச்சு. ஒரு குட்டீஸ்க்கு ஒன்று வாங்கிட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி இது வந்து பிக் சைஸ் மார்க்கெட் கூடை மாதிரி இருக்கும். பெரிய அளவில் இருக்கும். 3 ரோல் கூடை மாதிரி இருக்கும். பார்க்குறக்கு நல்லா பெருசாகவும் இருந்துச்சு கூட. அவ்வளோதான். ரெண்டாவது வரிசையை நம்ம கட் பண்ணி 8வது ஒயரையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். 8 வருஷம் போட்டுக்கிறோம். 4 நாளாக பிரித்து 8 வருஷம் போட்டாச்சு. இது வந்து பொறுமையாக போடணும். அப்போ தான், இல்லைன்னா அந்த ஒயர் வந்து அளக்கிறது தப்பாக போயிடும். பாருங்களேன், 2 8 வருஷம் 4 நாளாக 2 போட்டிருக்கிறோம் பார்த்தீங்களா. இந்த 2 எல்லோவுக்கு இடையில 2 எல்லோவுக்கு இடையில வந்து 4 பிளாக் இருக்கும் பாருங்களேன். 2 2 ஒயர் எல்லோ வந்து இடையில மிக்ஸ் ஆகி வரும் உங்களுக்கு. அந்த 2 ஒயருமே எடுத்து நம்ம
முதல்ல முடிச்சு போட்டுக்கலாம். ரெண்டு ரெண்டு ஒயராக இருக்குது. ரெண்டு எல்லோவெல்லாம் வர்ற பக்கம் நம்ம எடுத்து எல்லாத்தையும் சுற்றி வர முடிச்சு போட்டுக்கலாம். முடிச்சு போட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாம் அந்த எல்லோ மட்டும் எடுத்து எடுத்து தனியாக முடிச்சு போட்டுக்கோங்க. சுற்றி வர அந்த எல்லோவாக மட்டும் எடுத்து எடுத்து நம்ம முடிச்சு போட்டுக்கலாம். முடிச்சு எல்லா இடத்துலையும் போட்டாச்சு பாருங்களேன். எல்லோ கலர் மட்டும் ரெண்டு ரெண்டாக எடுத்து நாம் போட்டாச்சு.
அவ்வளோதான். நம்ம இனி வந்து அந்த எல்லோ ரெண்டு எல்லோக்கு இடையில 4 வருஷம் இருக்குங்களா, இந்த ரெண்டு எல்லோவும் ஜாயிண்ட் பண்ணதுக்கப்புறம் 4 வருஷம் இருக்குது பிளாக் கலரு. இந்த பிளாக் கலர் நம்ம என்ன பண்ணணும்னா ரெண்டு ரெண்டு முடிச்சா நம்ம எடுத்து கிராஸ் கட்டு கிராஸு not போடணும். அந்த ரெண்டு ஒயரு மட்டும் எடுத்துக்கலாம். அந்த ரெண்டு ஒயரையும் ஒன்றையும் ஒன்று விட்டு நம்ம கிராஸ் நாட்டு போட்டுக்கலாம். ஒரு நாட்டு அது ரெண்டையும் எடுத்து ஒரு நாட் போட்டுக்கலாம். அதே மாதிரி நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. கீழ் வரிசை போடும்போது கொஞ்சம் லூஸாக தான் வரும். நம்ம டைட் பண்ணி டைட் பண்ணி போட்டுக்கணும். ரெண்டாவது நாட்டும் போட்டாச்சு. இதில் வந்து கீழ் வரிசையில் 3 முடிச்சு தான்ப்பா வரும். மேலே போகும்போது தான் 4 முடிச்சு வரும் உங்களுக்கு. கீழ் வரிசையில் பார்க்குறப்போ 3 முடிச்சு மட்டும்தான் வரும். ஏன்னா முதல் வரிசைக்கு அப்படி தான் வரும். அந்த 2 கிராஸ் ஆகி வருது பார்த்திங்களா பிளாக்கு, ரெண்டு கடையில் ஒரு முடிச்சு, அந்த ரெண்டையும் போட்டால் அது 2 ஒயர் வந்து உங்களுக்கு கிராஸ் ஆகி ஒரு ஒயர் நிற்கும், 2 ஒயர் நிற்கும். அந்த ரெண்டையும் எடுத்து ஒரு முடிச்சு போட்டுக்கலாம்ப்பா. அவ்வளோதான். ஒரு வருஷம் நம்ம பிளாக் வச்சு போட்டாச்சு. அதுக்கு மேலே அந்த எல்லோவை வந்து அந்த பிளாக்குக்கு சுற்றிலும் நம்ம கிராஸாக தெரியும் உங்களுக்கு, அது ஒயர் வரும் பாரு. அந்த எல்லோவும் பிளாக்கு மிக்ஸ் ஆகி வர்ற பக்கம் நம்ம இன்ட்டு மாதிரி வரும். அதை எடுத்து நம்ம போட்டாலே போதும். அதே ஒயர் வந்து தானாக நிற்கிது பாருங்க இன்ட்டு மாதிரி. அந்த எல்லோவை எடுத்து வச்சுக்கிட்டு பிளாக்கை வந்து மேலே சுற்றிக்கணும். ஒரு நாட்டு வந்தாச்சு, அவ்வளோதான். இன்னொரு நாட் போட்டாச்சு. அதே மாதிரி இந்த பக்கம் வர்ற எல்லோவில் இன்ட்டு மாதிரி இருக்கிற எல்லோவை நம்ம இந்த பக்கம் இருக்கிற ஒயரை இதுக்கு சேர்ந்து போடணும். இந்த பக்கம் வர்றது ரைட் சைடு போகும். இந்த பக்கம் இருக்கிற லெஃப்ட் சைடு ஒயர் எடுத்து அந்த பிளாக்கை வச்சு இங்கிட்ட ஒரு நாட், அதே மாதிரியே கிராஸ் ஆகி வர்ற நாட்டெல்லாம் எடுத்து நம்ம போட்டால் போதும். இது சுற்று ஒயர் தேவையில்லை. இனி வந்து அந்த கார்னரில் வந்து 2 எல்லோவாக வந்து நிற்கும் பாருங்களேன். இன்ட்டு மாதிரி வந்து 2 எல்லோ வந்து நிற்கும். அந்த ரெண்டையும் எடுத்து நம்ம ஒரு நாட் போட்டுக்கலாம்.
அடுத்து அந்த 4 ஒயர் இருக்குது பாருங்களேன், அதே மாதிரி இதையும் போட்டு காமிச்சிட்டு நான் உங்களுக்கு மேலே வர்ற வரையிலும் அதே மாதிரியே போட்டுக்கலாம்ப்பா. நம்ம ரெண்டு இதை ஒன்று போட்டுட்டு நம்ம பிஸ்கட் நாட்டாகவும் போடுறது எப்படி, சாதா நாட்டாகவும் போடுறது எப்படின்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு வருஷம் போட்டோம்னா மறுபடியும் மேலே வரும்போது நம்ம வரிசையாக சுற்றிலும் போட்டோம்னா தான் நமக்கு கரெக்டாக தெரியும். ஒரே பக்கமாக மேலே கொண்டுட்டு போயிட்டோம்னா சிரமமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஒரே தான் சுற்றிலும் போட்டுக்கிட்டே போகணும். மேலே ஒரு இது எப்படி வேணாலும் போடலாம், ஒரு வாக்கில் போட்டுக்கிட்டே போகலாம். இருந்தாலும் கொஞ்சம் வரிசைகள் மாறிடும். நம்ம கீழ் வரிசை வந்து சாதா நாட்டை போட்டுட்டு ரெண்டாவது வரிசையும் சாதா நாட்டை போட்டு மூணாவது வரிசை தான் பிஸ்கட் not போட போகிறோம். அதனால் நம்ம வந்து ஒரே தான் கொண்டுட்டு போகலாம். எப்படி சுற்று ஒயர் வச்சு நம்ம கொண்டுட்டு போவோமோ அதே மாதிரி கொண்டுட்டு போகணும். இது வந்து ஒரே வாக்கில் மேலே ஏற்றினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கரெக்டாக புதுசாக போடுறவங்களுக்கு தடுமாற்றமாக இருக்குது, தெரிஞ்சவங்களுக்கு தெரியாது இந்த வருஷம் இதில் தான் போடணும் அப்படின்னு. ரெண்டாவது வரிசையும் உங்களுக்கு போட்டாச்சு. 2 வருஷம் நாட்டம் எடுத்து நம்ம போட்டுகிட்டே இருக்கிறோம். 2 வருஷம் உங்களுக்கு போட்டோம்னா இந்த கிராஸில் இருக்கிறது இந்த பக்கம் போகும், இந்த கிராஸில் இருக்கிற எல்லாம் இந்த பக்கம் வரும். போன தடவை போட்டோமே அதே மாதிரியே. இடையில வந்து 2 ஒயர் வந்து மிக்ஸ்டு நாட்டாக வரும். கீழே ஒரு எல்லோ, மேலே ஒரு எல்லோ, கார்னரில் ஒரு எல்லோ. அண்ணா நாளைக்கு தரேங்கண்ணா. ஆ சரி. 2 எல்லோ போட்டாச்சுங்களா? 2 வருஷம் போட்டேன் பாருங்களேன். அப்போ பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு இடையில வந்து 4 கலர் வந்து 4மே பிளாக்காக வந்து நிற்கும். இந்த 4 பிளாக்கையும் எடுத்து நம்ம கிராஸ் நாட்டாகவும் போட்டுக்கலாம், பிஸ்கட் நாட்டாகவும் போட்டுக்கலாம். நான் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு பிஸ்கட் not போடுறத எப்படின்னு பாருங்கள். மொதல் ஒரு வயர் எடுத்து மடித்து வச்சுக்கணும். ரெண்டாவது ஒரு வயரையும் அதே மாதிரி மடிச்சுக்கிட்டு இந்த கீழ் வரிசையில் இருக்கிற ஃபஸ்ட்டு வயரை எடுத்து அது மேலே சுற்றிக்கிட்டு மேலே சுற்றணுன்னா அந்த மேலே போட்ட வயரை திருப்பி கையில் நம்ம இதுக்கு வந்து பெருவிரல் தான்ப்பா நமக்கு வேலை. பெருவிரலை அமுத்தி பிடிச்சிக்கணும். மேலே சுற்றின வயரை அமுத்தி பிடிச்சிட்டு மறுபடியும் நாலாவது இருக்கிற வயரை சுற்றிட்டு அந்த பெருவிரலை அமுத்தி பிடிச்சதை விட்டுட்டு மறுபடியும் அந்த நாலாவது வயரை அந்த 2 வயருக்குள்ளே சொருகணும். பாருங்களேன் எப்படி போகிறேன்னு பாருங்கள்.
நாலாவது ஒயர் எடுத்து அப்படி அந்த மூணாவது ஒயர் எடுத்து சுற்றணுன்னா நாலாவது ஒயர் எடுத்து அதை ரெண்டு முடிச்சுக்குள்ளே உள்ளே விடணும். எல்லாத்தையும் நம்ம டைட் பண்ணோம்னா உங்களுக்கு பிஸ்கட் நாட்டாட்ட வந்துடும். எப்படி போடுறேன்னு மட்டும் கவனமாக பாருங்கள். அவ்வளோதான். இப்போ தான் இது மாதிரி தான்ப்பா ஒரு பிஸ்கட் நாட்டு வரும். இது வேண்டாம் எங்களுக்கு, நாங்கள் சாதா நாட்டிலே கிராஸ் போட்டுக்கிறோம் அப்படின்னா அதை பிரிச்சுட்டு 4 முடிச்சு வர்ற மாதிரி போட்டுக்கலாம். மேலே வரையில் 4 முடிச்சு வர்ற மாதிரியே போட்டுக்கலாம். இது வந்து நம்மளோட ஆப்ஷன் தான். கிராஸ் நாட்டாகவும் போட்டுக்கலாம். ஏப்பா ஆ ஆ பிரிச்சுட்டு வந்து சாதா நாட்டாகவும் உங்களுக்கு 4 முடிச்சு வரும். உங்களுக்கு இதில் வந்து பிரிச்சுட்டு போட்டோம்னா 4 முடிச்சு சாதா முடிச்சாவே வரும். அதே மாதிரி கீழே எப்படி நம்ம சுற்றிற எல்லோ கலர் கொடுத்து நம்ம போட்டோமோ அது மாதிரியே நம்ம போட்டுக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு என்ன டேஸ்ட்டு நமக்கு வந்து இப்போ பிஸ்கட் not முடிச்சு வேணாலும் போட்டுக்கலாம், சாதா வேணாலும் போட்டுக்கலாம். வந்து பார்க்குறக்கு அந்த பிஸ்கட் not முடிச்சு போட்டோம்னா ஃபுல்லாக பிளாக்காக வந்து நடுவில் மொட்டாட்டம் இருக்குது, சுற்றி வர எல்லாம் இருக்குது மிக்சடு நாட்டாக. சாதா நாட்டு போட்டோம்னா இடையில வந்து உங்களுக்கு கேப் வரும். போட்டாச்சு பாருங்கள் எப்படி. இதே மாதிரியே வந்து மேலே வர வரையிலும் போட்டுக்கிட்டே உங்களுக்கு நான் காமிக்கிறேன். மேல் வரிசை வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு இதே மாதிரி கிராஸ் நாட்டு சுற்றி ஒரு மிக்ஸ் நாட்டு எல்லோ கலரில் போட்டுக்கலாம். இது வந்து பெரிய சைஸ் வந்ததுப்பா. நான் எதிர்பார்த்ததை விட பெரிய சைஸாக வந்துச்சு கூட. நல்ல பெரிய சைஸு மார்க்கெட் கூடையாட்டவே வந்தது. உங்களுக்கு போட போட தீரவே மாட்டேன்ருச்சு. அந்த மாதிரி 2 நாள் 3 நாள் ஆயிடுச்சு இந்த கோட்டு கூடை போட்டு பிடிக்கிறக்கே உங்களுக்கு. இந்த மாதிரியே மேலே வரையில் நான் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஒவ்வொரு வரிசையாக கீழ் வரிசை சுற்றி சுற்றி போட்டு போங்க. ஒரே வாக்கில் மேலே ஏற்ற வேண்டாம், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நான் வந்து பிஸ்கட் நாட்டாட்டவே போட்டுட்டேன் பாருங்களேன், எப்படி அழகாக வந்திருக்கு பாருங்களேன். நான் சாதா நாட்டு போடலை, கீழே 2 வருஷம் மேலே 2 வருஷம் மட்டும் பிஸ்கட் not போட்டு, சாதா நாட் போட்டு இடையில ஃபுல்லாகவே பிஸ்கட் not போட்டுக்கிட்டேன். சூப்பராக வந்திருக்குது. அடி வந்து நல்லாவும் இருக்குது. இது கைப்பிடி வந்து நான் உருட்டு கைப்பிடி தான் போட்டேன். 8 அடி போட்டு நடுவில் வந்து 8 ஒயர் கொடுத்து உருட்டு கைப்பிடி போட்டுக்கிட்டேன்ப்பா. சூப்பராக வந்திருக்கு கூட. அம்மாவோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். தெரிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். அம்மாவோட வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உருட்டு கைப்பிடி தான்ப்பா, நல்லா ஸ்ட்ராங்காக போட்டிருக்கேன். பார்க்குறக்கு கூட வந்து சூப்பராக வந்திருக்கு. கும்மில் வந்து 6 வச்சுருக்கிறேன். அம்மாவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். புரியலைன்னா மறுபடியும் நான் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.